வணக்கம். சிவபெருமானின் பாதங்களை மட்டுமே போற்றி வணங்கி அன்னை பார்வதியையே கோபப்பட வைத்த ஒரு மாபெரும் ரிஷியின் கதை உங்களுக்கு தெரியுமா? அவர் யார்? அவரின் தீவிர பக்தி எத்தகையது? அவருக்கு ஏன் ஒரு மூன்றாவது கால் ஏற்பட்டது? இந்த அரிய ஞானப் பயணம் உங்கள் ஆன்மாவை நிச்சயம் சிலிர்க்க வைக்கும். ஒரு கணம் கூட கண்களை இமைக்காமல் இந்த காணொளியை இறுதி வரை கண்டுகளியுங்கள். பிருங்கி முனிவரின் வியக்க வைக்கும் வரலாற்றை நாமும் அறிவோம். பிருங்கிமுனிவர் சப்த ரிஷிகளில் ஒருவராக போற்றப்படும் மகானாவார். இவர் சிவபெருமானை அன்றி வேறு எந்த தெய்வத்தையும் வணங்காத தீவிர சிவபக்தராக திகழ்ந்தவர். இவருடைய பக்தி எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தது என்றால், கைலாயத்தில் சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் தரிசனம் செய்யும் போதும் கூட இவர் அன்னை பார்வதியை முழுவதுமாக தவிர்த்து சிவபெருமானை மட்டுமே சுற்றி வந்து வணங்குவதை பழக்கமாக கொண்டிருந்தார். சிவனையும் சக்தியையும் பிரித்து வணங்கிய முனிவரின் செய்கையால் அன்னை பார்வதி தேவியார் வருத்தம் கொண்டார். சிவனும் சக்தியும் ஒன்றிணைந்த வடிவமே முழுமுதற் கடவுள் என்பதை முனிவருக்கு உணர்த்த எண்ணிய சிவபெருமான் அன்னை பார்வதியை தன் உடலின் பாதியாக ஏற்று Ardhanarishvara வடிவம் எடுத்தருளினார். ஆனால் அப்போதும் கூட பிருங்கி முனிவரின் பக்தி பிடிவாதம் மாறவில்லை. அவர் ஒரு வண்டின் உருவம் எடுத்து அர்த்த நாரீஸ்வரரின் உடலின் சிவபெருமானுக்குரிய பகுதிக்குள் மட்டுமே சென்று அவரை மட்டும் வலம் வந்து வணங்கினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. முனிவரின் இந்த தனிப்பட்ட பக்தியைக் கண்ட அன்னை பார்வதி தேவியார் சிவமும் சக்தியும் சேர்ந்தே இந்த உலகத்தை இயக்குகின்றன என்பதை அவருக்கு உணர்த்த முடிவெடுத்தார். எனவே முனிவருக்கு சாபமிட்டு மனித உடலில் உள்ள அன்னை சக்தியின் அம்சமான தசையையும் இரத்தத்தையும் நீக்கிவிட்டார். உடல் சக்தி நீங்கியதால் பிருங்கி முனிவரால் தனது கால்களால் நிற்கக்கூட இயலவில்லை. தசை மற்றும் இரத்தமே இல்லாத வெறும் எலும்புக்கூடாக அவர் தரையில் விழ நேரிட்டது. அப்போதுதான் சக்தியின் முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்து கொள்ளத் தொடங்கினார். தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்த பிருங்கி முனிவர் அன்னை பார்வதியிடம் உடனடியாக மன்னிப்பு வேண்டினார். கருணை கொண்ட அன்னை பார்வதி தேவியார் அவருக்கு ஊன்றுகோள் கொடுத்து நடமாட அருளினார். இன்னொரு புராண கதையின்படி முனிவர் எழுந்து நிற்க சிரமப்பட்ட போது சிவபெருமானே அவருக்கு ஆதாரமாக இருக்க ஒரு மூன்றாவது காலை வரம் கொடுத்து அருளினார். இதன் மூலமே முனிவர் தனியாக நிற்கும் பலத்தை பெற்றார். இன்றும் பல ஆலயங்களில் பிருங்கி முனிவர் ஊன்றுகோலுடன் அல்லது மூன்றாவது காலுடன் காட்சியளிப்பதை காணலாம். பிருங்கி முனிவரின் இந்த அரிய வரலாறு பக்தி பாதையில் சிவமும் சக்தியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றது என்ற பேருண்மையை நமக்கு உணர்த்துகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.